நம்ம இலக்கியாவும் ரேவதியும் வந்துட்டு கொஞ்ச நாளா நம்ம கௌதம் கிட்ட இருந்து தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில கௌதம் வந்துட்டு இவ்ளோ பெரிய விஷயத்த கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது இங்க ரேவதிக்கும் இலக்கியாவுக்கும் உண்மையிலேயே மூளையே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அந்த ரூ. 5,00,000 பணத்த கொண்டு போய் பத்திரமா வைங்க அப்படின்ற மாரி சொல்லி ரேவதி கிட்ட சொல்லியிருந்தாங்க. ரேவதியும் அத கொண்டு போய் பத்திரமா தான் வச்சிருந்தாங்க. ஆனா அங்கிருந்து எடுத்துட்டு போய் ஒரு அனாதை ஆசிரமத்துல குடுக்கலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி அதை எடுக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பணம் அந்த பேக்ல இருந்து சிதறி கீழ விழ ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இலக்கியாவும், ரேவதியும் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எஸ்எஸ்கே கிட்ட வந்து பணிஞ்சு போயிட்டு இருக்காங்க? எஸ்எஸ்கே எதுக்காக பணிஞ்சு பேசிட்டு இருக்காரு? அதுவும் இல்லாம இவங்க ஏதோ ஒரு போட்டோ வச்சிருக்கேன் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அது கண்டிப்பா எஸ்எஸ்கே கொலை பண்ண போட்டோ கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி கௌதம் கான்பிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியாவும், ரேவதியும் அவசர அவசரமா அந்த பணத்தை எடுத்து பேக்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யாராச்சும் பார்த்துட்டா என்ன பண்றது? அதாவது நம்ம கௌதமோ இல்ல ஜானகியத்தோ பார்த்துட்டா என்ன பண்றது? அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அதை பேக்ல எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த கௌதம் வந்துட்டு ஏதோ ஒரு திருட்டுத்தனத்தை இவங்க 2 பேரும் சேர்ந்துகிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியா கிட்டயும் ரேவதி கிட்டயும் எங்க போறீங்க 2 பேரும் இன்னைக்கு? நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இலக்கியா கிட்ட கேக்குறாங்க, நீ ஸ்கூலுக்கு போலையா அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா ஸ்கூலும் லீவு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ரேவதி அம்மாவும் இங்கேயே இருந்துட்டு இருக்காங்க. கௌதம்க்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி லீவு, அதாவது அந்த மில்லுல வேலை இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவும் ரேவதியும் எங்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்க போறாங்க. அதாவது கௌதம் பின்தொடர்ந்தே போயிட்டு இருக்காரு. அதாவது இந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு எங்க தான் போறாங்க? முதல்ல அது பணம் அப்படின்ற மாதிரி தெரியாது. அதாவது நம்ம கௌதம் போய் பாக்குறதுக்குள்ள அது எல்லாத்தையுமே எடுத்து பேக்ல போட்டாங்க. கடைசியில இவங்களை கிளம்பிலும் போயிட்டாங்க. அதாவது இவங்க நேரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு வந்து போறாங்க. அங்கிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து ஜானகி அத்தைக்கு வந்து கிடைச்சாங்க. அதாவது இது 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரேவதி அனாதை ஆசிரமத்துல நம்ம கௌதம விட்டதும் அதே ஆசிரமம் தான். அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி எடுத்துட்டு வந்து வளர்ந்தாங்க. அந்த ஒரு காரணத்தினால அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தான் கிடைச்சாரு அப்படிங்கிறதுனால அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போறாங்க. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அனாதை ஆசிரமத்துக்கு இலக்கியாவும் ரேவதியும் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேரா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போக ஆரம்பிச்சாங்க. கடைசியில நம்ம இலக்கியாவும் ரேவதியும் வந்துட்டு இந்த ஆசிரமத்துக்காக ரூ. 5,00,000 டொனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பணத்தை எடுத்து அங்க இருக்கிறவங்க கிட்ட கொடுக்கும்போது தான் உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. அதையும் தாண்டி இங்கிருந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி யாரை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது யாரை வந்து விட்டுட்டு போனது என்ன ஏது அப்படின்றது டீட்டெயில் எல்லாத்தையுமே இந்த எஸ்எஸ்கே வந்து விசாரிக்க தான் போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதே சமயம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பணம் கிடைச்சது, எஸ்எஸ்கே குடுத்த பணம் தான் அப்படின்ற விஷயம் முதற்கொண்டு நம்ம கௌதம்க்கு எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. கண்டிப்பா இத நம்ம கௌதம் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாம ரூ. 5,00,000 பணத்த கொண்டு போய் குடுக்குறாங்க. எல்லாமே ஓகே தான். ஆனா என்னதான் நடக்குது? எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே ரூ. 5,00,000 பணத்த குடுத்திருக்கணும்? எதுக்காக இவங்க கொண்டு போய் ஆசிரமத்துல வந்து குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு எழுந்துகிட்டே இருக்கு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.